எங்கள் வீட்டில் படர்ந்துருக்கிற திராட்சை கொடியை பாருங்கள். சின்ன கொடி தான், அவ்வளோவா கொடி போடலை, அவ்வளோ கொடி போடலை. ஆனாலும் இந்த சின்ன செடியில் கொஞ்சம் பரவாயில்லாமல் காய் காய்ச்சிருக்கு பாருங்கள். இதில் 4 காயோ 3 காயோ தான் வச்சுருக்கு. இதில் எத்தனை எறும்பு தின்னுட்டு மிச்ச காயை போடுதோ தெரில. பார்த்தீங்களா? அவ்வளோ கடையில் இருக்கிற மாதிரிலாம் கொத்து கொத்தாலாம் இது காய்க்கலை. ஒரு 10 காய் அப்படி தான் போட்டிருக்கு. இங்கே இருக்கு பாருங்க, போட்டிருக்கா. கடையில் எப்படி கொத்து கொத்தாக இருக்கும், அப்படிலாம் இல்லை. இது உரம் போடாமல் வளர்ந்துருக்கு. இதோட பூவை காட்டட்டா? இந்தா அதில் ஒரு பூ ஒன்று இருக்குது. இந்த பூ நல்லா கொத்தாக தான் இருக்குது. ஆனால் எப்படி பூக்க போகுதுன்னு தெரில. ரொம்ப விசேஷம்லாம் சொல்ல முடியாது இந்த தடவை. நல்லா போட்டிருக்கா வாங்க. ரொம்ப அதிகமான காயை பற்றிலாம் ரெண்டே ரெண்டு காய் தான் வரும். ஒரு பெரிய காய், இது ஒரு சின்ன காய் போட்டிருக்கு. பார்த்தீங்களா? எங்கள் வீட்டு திராட்சை செடி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.